வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை 2025 ஜூன் 9 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது வங்கக்கடலில் வளிமண்டலத்தில் உருவாகி இருக்கக்கூடிய காற்று சுழற்சி ஆந்திர பிரதேச கரையை நோக்கி நெருங்கி வருகிறது. வரக்கூடிய 10ஆம் தேதி நாளை முதல் ஆந்திர பிரதேசத்தின் மத்திய பகுதி மற்றும் வடக்கு பகுதியை ஒட்டி ஆந்திர கரையோரமாக வளிமண்டல சுழற்சியாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக படிப்படியாக மாலை இரவு இடிமழை பொழிவு தமிழ்நாட்டிலே தீவிரமடையும். அதனைத் தொடர்ந்து கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் மற்றும் புதுச்சேரி, கேரளா பகுதிகளிலையும் தீவிரமடையும். நேற்றைக்கே தமிழ்நாட்டின் அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. மேட்டூர்ல கூட 7 சென்டிமீட்டர் வரை மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. இப்படி கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் புதுச்சேரி, கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும் அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிற நிலையில இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்திய தீபகற்பத்தை பார்க்கும் பொழுது இன்றைக்கு மதியம் ஒட்டுமொத்த தென் மாநிலங்களின் உள் பகுதிகள், அதாவது கோவா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானாவின் தெற்கு பகுதி, அதற்கு பிறகு தமிழ்நாட்டின் கர்நாடக ஆந்திர எல்லையோர பகுதி, பிறகு கேரள எல்லையோர பகுதி மழைப்பொழிவை தொடக்கும். ஆங்காங்கே தொடங்கும் மழை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பரவலான மழைப்பொழிவை கொடுத்து இறுதியில் புதுச்சேரி, கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கனமழை பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நாளை இதைவிட கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். நாளைய காற்று சுழற்சி ஆந்திர பிரதேச கரையை நெருங்கிவிடும். வடமேற்கு வெப்ப நீராவி காற்று தமிழ்நாட்டின் ஊடாக குவியும். நாளை காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் தென்மேற்கு பருவமழையையும் தீவிர பெய்து தென்மேற்கு பருவமழையையும் தொடக்கி தீவிரப்படுத்தும். 10ஆம் தேதி ஒட்டுமொத்த தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். குறிப்பாக ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளுக்கும் ஏனாம் மற்றும் மாகே பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம்.
ஆக 10ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து கேரளாவிலே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே வேளையில் தென் மாநிலங்கள் முழுவதும் இடி மழைப்பொழிவை கொடுக்கும். குறிப்பாக தமிழ்நாட்டின் வடக்கு பகுதி, அதாவது திருச்சிக்கு வடக்கே உள்ள எல்லா மாவட்டங்களுக்கும் நம்பர் 1 இடத்தை மழைப்பொழிவு பிடிக்கும். மதுரைக்கு தெற்கே விருதுநகர் இடைப்பட்ட பகுதியிலையும் கிடைக்கும். அதே போல புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். அதே போல கேரள எல்லையோரமும் கிடைக்கும். இந்த திருப்பூர், திண்டுக்கல் மாவட்ட எல்லை பகுதிகளில் குறைவான மழைப்பொழிவு கொடுத்தாலும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தென் மாவட்டங்கள் காற்று பகுதிகளுக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் அதிகபட்ச மழைப்பொழிவை நாம் கர்நாடகாவிலும் கேரளாவிலும் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவிலும் எதிர்பார்க்கலாம். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் பவானிசாகர் நீர்பிடிப்பு பகுதிகள், கர்நாடகாவின் மைசூரு, பெங்களூரு உள்ளிட்ட பகுதிகள், ஆந்திர பிரதேசத்தின் குப்பம் மற்றும் நகரி, திருப்பதி உள்ளிட்ட பகுதிகள், ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா மிக கனமழை பொழிவு காத்திருக்கிறது. சரியாக ஒரு வாரத்திற்கு தினசரி மதியம், மாலை, இரவு என்று நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் காற்று, இடி மின்னலுடன். வடமேற்கு வெப்ப காற்று குவிதல், அதாவது வெப்ப நீராவி குவிதல், மேற்கு காற்று வந்து குளிர்வித்து கிழக்கு காற்று தேக்கி தடுத்து ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கு வரக்கூடிய 16ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு ஆந்திர பிரதேச கரையோரத்தில் அமைய இருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சியானது உள்ளே நுழைந்து தெலுங்கானா வரை பயணிக்கும் பொழுது தமிழ்நாட்டின் வடக்கு கேரளா மற்றும் தெற்கு கர்நாடகா, ஆந்திர பிரதேசத்தில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு 17, 18, 19, 20 தேதிகளில் கோவா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, தெலுங்கானா, ஒடிசா, சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், அப்படியே அதற்கு அடுத்தபடியாக குஜராத் மற்றும் உத்தரப்பிரதேசம், வடகிழக்கு மாநிலங்கள், மேற்கு வங்கம் போன்ற பகுதிகளுக்கும், பீகார், ஜார்க்கண்ட் போன்ற பகுதிகளுக்கும் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். ஆக வரக்கூடிய 16க்கு பிறகு பருவமழை நாட்டின் உள்பகுதிகளுக்கு முன்னேறி 20ஆம் தேதி வரை டெல்லி வரை முன்னேறி பருவமழையை முன்னெடுத்து செல்லும். பிறகு அடுத்த காற்று சுழற்சி வரக்கூடிய 20ஆம் தேதி வாக்கில் வடக்கு ஒடிசா, மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதியில் நிலை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது தமிழ்நாட்டின் ஊடாக காற்றை ஈர்க்காமல், அதாவது வடக்கு ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம் என்றாலே காற்றோட வழித்தடம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் குறுகி போய் இருந்தால், பரந்த வடிவில் இல்லாமல் குறுகிய வடிவில் இருந்தால் விட்டத்தில் குறைவாக இருந்தால் காற்றின் நுழைவு என்பது மகாராஷ்டிரா, கர்நாடகா, கோவா வழியாக இருக்கும். வங்கக்கடலுக்கும் தனியாக பிரிந்து செல்லும். அப்ப தமிழ்நாட்டின் ஊடாக செல்வது என்பது கொஞ்சம் குறைவாக இருக்கும் என்பதனால 16ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரை மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் தீவிரம் குறைந்திருக்கும். அதே நேரத்தில் கேரளாவிலும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் கொஞ்சம் மழை இருக்கும். 16 வரை பெய்யக்கூடிய மழைப்பொழிவிலே பாதி கால்வாசியாக குறைந்துவிடும் 16ஆம் தேதிக்கு பிறகு. ஆனால் 16ஆம் தேதி வரை மழைப்பொழிவு படிப்படியாக தென் மாநிலங்களில் வலுத்திருக்கும். 16ஆம் தேதிக்கு பிறகு வட மாநிலங்களில் வலுத்திருக்கும். பிறகு மகாராஷ்டிரா, குஜராத், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், டெல்லி வரை இந்த மாத மூன்றாவது வாரத்தின் பிற்பகுதி, நான்காவது வாரத்தின் முற்பகுதியில் 20, 22ஆம் தேதி, 24ஆம் தேதி வரைக்கும் பருவமழையை முன்னெடுத்து செல்லும். அதே நேரத்தில் மாத இறுதியில் மேலும் ஒரு சுழற்சி உருவாகி மீண்டும் தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தும். ஜூலையிலும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் காத்திருக்கிறது. கண்டிப்பாக ஜூலை 15க்குள் அணைகளை நிரப்பும் மழைகள் இருக்கிறது. ஏற்கனவே பெய்த மழை நிரம்பி இருக்கணும் இல்லை, வரக்கூடிய மழைப்பொழிவு, அதாவது வரக்கூடிய 10ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரை தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்த போகிற அந்த அமைப்பு அணைகளை பெரும்பாலும் நிரப்பிவிடும். நிரம்பாத அணைகளை ஜூலை 15க்குள் நிரப்பிவிடும். கண்டிப்பாக பவானி சாகர் உள்ளிட்ட பரம்பிக்குளம் உள்ளிட்ட அணைகளெல்லாம் கண்டிப்பாக ஜூலையில் நிரம்பும். மேட்டூர் அணை திறப்புக்கேற்ற வரத்தை கொடுத்து அதுவும் நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே மழைப்பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். இன்றிலிருந்து நேற்றை விட பரப்பில் அதிகரித்து படிப்படியாக அதிகரித்து அனைத்து மாவட்டங்களுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் தென் மாநிலங்களில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து தென் மாநிலங்கள்லையும் தமிழ்நாட்டின் வடபகுதி, கர்நாடகாவின் தெற்கு பகுதி, ஒட்டுமொத்த கர்நாடகா, ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவின் தெற்கு பகுதி, அதே போல கேரளாவின் வடக்கு பகுதிக்கு அதீத மழைப்பொழிவுகள் காத்திருக்கிறது என்பதையும் நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.